வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று காலை பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் மொத்தம் பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. காய்களின் தரத்தை பொறுத்து ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தொம்போது காசுகளுக்கும் குறைந்தபட்சமாக ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவ நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.